அன்பு உறவுகளுக்கு வணக்கம் கொலப்பாட்டில ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு இவ்வளவு கூட்டம் கூடியிருக்கிறது மனசுக்கு மிகுந்த நிறைவு தருது முதல்ல உங்க எல்லாருக்கும் எங்களுடைய அன்பையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம் உலகத்துல ஒவ்வொரு இன மக்களுக்கும் வாழ்க்கையில் எப்பயாவது போராட்டம் நடக்கும் ஆனால் தமிழர்களுக்கு மட்டும் வாழ்க்கையே போராட்டமா இருக்கும் இதை நன்னா அடிக்கடி சொல்லுவாரு ஆனா போராட்டத்தின் விளைவு என்ன அப்படின்னு பார்த்தா எரும மாட்டு மேல மழை பெய்ஞ்ச கதை தான் நான் இதுக்கு மேல ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல சாராய் இருக்கிறவங்க எல்லாம் தலைவன் ஆயிட்டா சொந்தவெல்லாம் மக்கள் எல்லாம் குடிக்காரன மாறி நிற்கும் ஒவ்வொரு ஊர்லயும் பாக்குறேன் ஆத்மாக்கு எடுத்துன்னு கேட்டோம்னா கள்ளச்சாராயத்தை ஒழிக்க சொன்னாங்க இப்ப ஒவ்வொரு ஊர்லயும் காலையில வெறும் கள்ளச்சாராயம் தான் வைக்குது ஆறு மணிக்கெல்லாம் நீங்க வேணா ஒவ்வொரு ஊர்லயும் காலையில ஆறு மணிக்கு அந்த ரோட்ல போய் உட்காந்து பாருங்க பத்து பேர் பதினஞ்சு பேர் கூடி கூடி நிற்பாங்க ஏதோ உலகத்தையே மாத்தணும் இந்த மண்ணையும் மக்களையும் மனசை கொண்டு வந்து எப்படி இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னு பயங்கரமா சிந்திச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க இந்த மாதிரி இருக்கும் நமக்கு ஆனா ஒரு ஆளு வெளியில போய் மூட்டையை வாங்க போயிருக்கணும் மத்த ஆள் காப்பிட்டு கவாங்கு நிக்கும் அது வந்த பிறகு போட்ட பிறகுதான் வேலைக்கு போறதா இல்ல குப்பு வச்சு படுக்கிறதாங்கிற முடிவுக்கு வருவாங்க அந்த மாதிரி இருக்கு நம்ம நிலைமை ஏன் இந்த மக்கள் இப்படி இருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி நமக்குள்ள கேட்க தோணும் என்னடா கேர்னு பார்த்தா மன்னன் எவ்வளோ மக்கள் எவ்வளியோ ஏன்னா ஒரு தலைவன் என் மக்களை எப்படி வழி நடத்துவது மக்களை நிர்வகிக்க ஒரு தலைவனு மக்களை நிர்வகிக்கிறவன் இல்ல மக்களை வழி நடத்துறவன் தான் சிறந்த தலைவன் இப்ப எங்க அண்ணன் ஒரு கூட்டம் போடுறாரு போட்டு சொல்லுவாரு தம்பி அங்கங்க ஓராரு ஒரு இடத்துல உட்காரு அண்ணன் என்ன சொல்றேன்னு கேளு இதுல இருக்கிற சரி தவறுகளை உங்க அறிவுக்கு உட்படுத்தி நீ வந்து அதை புரிதலை ஏற்படுத்த அப்பதான் நீ எதிர்பாரத்துல ஒரு கனவை சுமந்து ஒரு அரசியலை தெளிந்த பார்வையில பார்க்கலாம் அப்படின்னா வழி நடத்துவாங்க நீங்க முடியாது தனியார் இலை என்றெல்லாம் அதுதான் சொல்லுவார் எங்களுக்கு ஒழுங்குபடுத்துவாங்க எங்க அண்ணன் இப்ப தலைவன் ஒண்ணு வந்திருக்காங்க மரத்து மேல கம்பி மேல ஏறினு கேட்கிறான் இந்த இந்தால வேலை மணக்கிட்டு நீ இறங்குனதான் உனக்கு நான் முக்கம் தருவேன் ஏதோ ஆல் இந்தியா பீ பேசுற மாதிரி இது ஒரு தலைவன் பேசுற பேச்சா ஒரு தலைவன் மேல ஏறுனா மேடையில ஏறுனா தொண்டர் தலைவனை கவனிக்கணும் நம்ம தலைவர் என்ன சொல்றாரு அவரோட கனவு என்ன திட்டம் என்ன எதை நோக்கி அவர் பயணிக்க போறார் இது எல்லாம் இதெல்லாம் நாங்க பாலம் பண்ணோம் ஏன்னா நாங்கள்லாம் அறிவார்ந்த பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சிக்குள்ள நான் வரும்போது ஒரு சாதாரண மகன் ஆனா இன்னைக்கு இந்த மைக்கை பிடிச்சு பேசிட்டு நிற்கிறேன் எனக்கு ஒண்ணுமே கிடையாது நான் எதையும் படிச்சதுல புத்தகம்லாம் படிச்சதுல நான் வியாபாரம் பாக்கிறேன் வீட்டுல இருந்து கிளம்பி வியாபாரம் ஆரம்பிக்கிற இடத்துக்குள்ள எங்க அண்ணோட பேச்சு போட்டு பாட்டா போட்டு எங்க அண்ணா பேச போட்டு மொபைல்ல வச்சு பாக்கெட்ல போட்டு கிளம்பிட்டேன்னா வியாபாரம் தொடங்குற இடம் எங்க அண்ணோட பேச்சு கேட்பேன் அவ்வளவுதான் நான் செய்யறது நானே இவ்வளவு புரிதல்ல இருக்கேன் அப்ப இந்த அரசியல் என்பது எவ்வளவு மோசமானதுங்கிறத எங்க அண்ணன் எங்களுக்கு கற்பிச்சிருக்கிற அப்படி கற்பிப்பாங்கன்னு பார்த்தா கலைவரம் பேசுற பேச்சே பத்து நிமிஷம் தான் அதுவும் ஏவாசிக்க பார்த்து மனசுக்குள்ள திட்டம் வச்சிருக்கோம் இந்த மக்களுக்கு நம்ம என்ன சொல்ல போறோம் என்ன செய்ய போறோங்கிறத சொல்றது கூட சொல்லிட்டு மாறடிச்சு எவ்வளவு கொண்டாடுறாங்க இதை விட கொடுமை இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது ஏன் இவன் பழச்சி வந்திருக்கான் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு காரணம் கீழே இருக்கிற இந்த அடிப்படையான அரசியல் அந்த அடிப்படையான அரசியலை கட்டணியா பார்த்தா இந்த திமுக அதிமுக மாத்தி மாத்தி அறுவது குடும்ப குடும்பதான் இன்னைக்கு விஜய் வந்து முன்னாடி நிற்கிறது விஜய்க்கு பின்னாடி இவ்வளவு பேர் பேருக்க காரணம் அதுதான் பள்ளிக்கூடத்தை பத்தி எல்லாம் பேச சொல்றீங்க நிஜமா சொல்றேன் அன்னைக்கு குலப்பட்டு வந்து அந்த பள்ளிக்கூடத்தை பேசிட்டு இருக்கும் போது எழுநூறு மாணவர்கள் படிச்ச பள்ளிக்கூடம் இன்னைக்கு வெறும் நூறு பேர் தான் படிக்கிறான் ரெண்டு நாள் உங்களுக்கு தண்ணி வரலா குடத்தை தூக்கிட்டு ரூபத்துக்கு தர அரசாங்க பள்ளிக்கூடம் நாத்தாம போச்சு ஊட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துருங்க கேள்வி கேட்கறதுக்கு துணிச்சல் இல்ல தைரியம் இல்ல பிரசு எதனா சொல்லுவார் வார்டு மெம்பர் எதனா கொள்வார் அஜய்யோ எம்எல்ஏ தோச்சிக்குவாரு எங்க இப்ப கொலப்பாக்க மட்டும் இல்லையா எங்க தேவர் பள்ளிக்கூடம் நான் படிக்கும்போதுல கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு பேர் படிச்சாங்க இன்னைக்கு எழுநூறு பேர் தான் படிக்கிறாங்க வளர்ச்சி இதுதான் வளர்ச்சி ஒரு விஷயத்துல கூட்டம் ஏறிக்கிட்டே இருக்கு அது அந்த வளர்ச்சி பள்ளிக்கூடத்துல கூட்டம் கொடுத்திக்கிட்டே இருக்கு இது இந்த வளர்ச்சி இது எல்லாத்தையும் இந்த வளர்ச்சிங்க நம்பணும் நம்பினாதான் நீங்க திராவிட மாடல் ஆட்சியில வாழலாம் இல்லைன்னா நசுக்கி விடுவாங்க சொல்லிட்டேன் பிள்ளைங்க மேல ஏதாவது உளுந்து பிள்ளைங்க செத்துச்சுன்னா பத்து லட்சம் தருவாங்க அதை வாங்கிட்டு நீ போயிடணும் அதெல்லாம் கொடுப்பாங்க கள்ளச்சாரம் குடிச்சு அதை விட அதிகம் அப்ப பத்து லட்சம் இந்த வருஷம் அதிகமா இருக்கு அப்ப அதுல இன்கிரிமெண்ட் வேணும்ல அடுத்தது உங்களுக்கு பதினஞ்சு லட்சம் அப்படிலாம் தருவாங்க அதெல்லாம் வாங்கிக்கலாம் பணம் வேணும்னா சாகலாம் அதுவும் சாதாரணம் சாக கூடாது கள்ளச்சாரம் குடிச்சு சாகலாம் விவசாயிகள் நேற்று சத்தியமா எனக்கு ரொம்ப கண்ணீர் வடிவ செயல்பட்டு தான் நான் கீவுலூர்ல நாங்க வந்து துண்டகிக்கு நாட்காட்டி வெறும் ஏழு ஏழு பேர் ஒரு தங்க ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு நேற்று முளைச்ச கட்சி ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு ஒத்த மனுஷன் சும்மா ஒரு இருந்து தொடங்கி ஒரு கட்சி தொடங்கி பாருங்க ஐம்பது அறுபது பேரு எழுவத்தஞ்சு வருஷமா இருக்க அந்த கட்சி எழுவத்தஞ்சு வருஷமா

நான் எந்த கொடிய தூக்கி பிடிச்சதோ நான் தான் முடிவு பண்ணணும் சொன்ன விவசாய சோழர்கள் பிறந்த அந்த மண்ணில் நான் பிறந்தேன் நீ என் நிறைய பேர் சொல்லுவாங்க எல்லாம் கூலிக்காக செத்து கொடுத்தாங்க இல்ல இல்ல என் மக்கள் கூலிக்காக சாகல கூலி எல்லாம் கொடுத்துட்டாங்க கூலி எல்லாம் தரான்னு சொல்லிட்டாங்க நாங்க கூலி எல்லாம் எல்லாம் தந்தோம் எட்டு மணி நேரம் வேலை எல்லாத்தையும் ஒத்துக்கலாம் தம்பிக்கலா நீங்க அந்த கம்யூனிஸ்ட் கட்சி கொடி அந்த செங்கொடியை இறக்கிட்டு நெல் உற்பத்தியாளர் தங்க கொடி ஏத்துங்கன்னு சொல்றாங்க பண்ணியாருங்க அந்த நேரத்தில் அந்த மக்கள் சொல்றாங்க எங்களுக்கு இந்த உரிமை பெற்று தங்க இந்த செந்தொடியை மாட்டோம் அப்படின்னு உறுதியா நிக்கிறாங்க அந்த கொடி கம்பத்தை வெட்டி வீழ்த்தணுங்கிற முயற்சியை பண்ணையர்கள் எடுக்கும் போதே அந்த கொடி கம்பத்துக்கு காவலாக அந்த தோழர்கள் அங்க நிக்கிறாங்க அப்ப நடந்த சண்டையில தான் அவங்க சாகுறாங்க கூலிக்காக சாகல கூலிக்காக போராட்டத்துல மக்கள் வென்றுட்டாங்க அவங்க செத்தது தான் ஏந்தி பிடித்த கொடியை உறுதியாக பிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் செத்து மறிந்தார்கள் அந்த நிலையில இருந்த வாழ்ந்த மக்கள் அப்படி ஒரு போராட்டத்தை அப்படி ஒரு புரட்சிகர சிந்தனை கிடைத்த கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு வெறும் ஆர்ப்பாட்டம் பேரோட ஆர்ப்பாட்டம் நடத்துற கட்சி அதான் நாங்க கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தலாம் எங்களுக்கு ஓட்டு விழுமா தெரியுது வெறும் ஏழு பேரை கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துற கட்சி எம்எல்ஏ ஆயிடுது இது இதுதான் மாயம் தமிழ்நாட்டு மக்கள் முட்டும் ஒழிச்சு கட்டின ஒரு கட்சி பிஜேபி ஆனா அவங்க தான் இருக்கு எங்களுக்கு எங்க விதியை பாருங்க நாங்க முற்றும் எங்களுக்கு இந்த சாலைகள் வேண்டாம் அவங்க தான் திரும்ப திரும்ப வந்து எங்களை பழி வாங்குற மாதிரி இருக்கு மக்கள் நீங்க புரிஞ்சுக்கணும் அரசியல புரிஞ்சுக்கீங்க ஜாராய விட்ட எவளவு சம்பாதிக்கலாம்னு நினைக்கிற தலைவர்களால உங்களுக்கு நல்ல பள்ளிக்கூடத்தையோ நல்ல நீர்நிலைகளையோ விவசாயிகளின் கஷ்டத்தை தீர்க்கிற நிலமையோ அவங்க உருவாக்க மாட்டாங்க அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க

ஏன்னா நம்ம டெய்லி வேலை செய்யணும் சம்பாதிக்கணும் தெரியல விலைவாசி உயர்ந்தா உயர்ந்தா வைக்கணும் அதுக்கு முன்னாடி கம்யூனிஸ்ட் கட்சி கொஞ்சம் உயிர் இருந்துச்சு ஒவ்வொரு விலை இயக்கத்தை கண்டிச்சு அவங்க போராட்டம் பண்ணுவாங்க மக்களுக்கு அந்த கருத்துக்களை கொண்டு போவாங்க ஆனா இன்னைக்கு கருத்துக்கள் எல்லாம் கொண்டு போறதுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லை நேரம் இல்லைன்னு இல்ல அவங்களுக்கு ஆள் இல்ல சதிச்சு சர்ச்சி என்ன சொல்றேன் தீவு சட்டப்பட்ட தொழில கம்யூனிஸ்ட் கட்சியை அழிச்சு ஒழிச்ச கட்சி திமுக தான் நீங்க நீங்க நம்பனா நம்பங்க நம்பனா போங்க டெல்டா மாவட்டம் முழுக்க வலிமையா இந்த கம்யூனிஸ்ட் கட்சி அழிச்சு ஒழிச்சு சதைச்சு காலி பண்ணது திமுக தான் ஆனா அதே திமுக கூட்டணி வச்சுக்கிட்டு வலுப்பாங்க இங்க கண்டன ஆர்ப்பாட்டம் உங்க நடத்தின என்ன செய்வேன் மோடியை கண்டிக்கிறோம் மோடியை கண்டிக்கிறோம் இங்க இருக்கு ராஜா ஸ்டாலின பத்தி நாங்க வாய் தரக்க மாட்டோம் ஏன்னா நாங்க திறந்துட்டோம்னா கிடைக்கிற அந்த ஆறும் காலி ஒரு காலத்துல எனக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சா கிடைக்குது கிடைக்கலாம் போகுது போகணும் நாங்க மக்களோட மக்களை நிக்கணும்னு சொன்ன அதே கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு எங்களுக்கு அந்த ஆறு சீட்டாவது கொடுங்க அப்படின்னு கேட்ட நிலைமைக்கு இருக்கு உண்மையிலே நான் வேதனையோட தான் அதை பார்க்க நான் வந்து இருபத்தஞ்சு கோடி வந்துச்சு அந்த கோடி என்ன ஆச்சுன்னு தெரியல ஆஹ் சரி வச்சா அதனால நீங்க பேசுங்க உங்க டாபிக் எது ஏன்னா அதெல்லாம் நீங்க பேசுனாலும் நான் அதுதான் அதெல்லாம் வேதனை தான் நமக்கு

அடுத்த போராட்டம் மட்டும் இல்ல சமூக சமநிலையை பேசுற கட்சிகள் தான் கம்யூனிஸ்ட் கட்சிதான் அதுவும் அதே தத்துவம்தான் இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கணும் நாங்க பேசுவோம் இந்த பசங்களுக்கு வேலை இல்லை அப்படின்லாம் நீங்க நினைக்கலாம் நினைக்காதீங்க கொஞ்சம் பாருங்க ஒரு தரமான வேட்பாளர் கீழ சட்டமன்ற தொகுதிக்கு நீங்க நாடாளுமன்ற தேர்தலில் சந்திச்சிருப்பீங்க ஒரு தரமான வேட்பாளரை அண்ணன் அவர்கள் கொடுத்திருக்கிறாரு இவங்க தோற்கடிச்சோம்னா நம்ம எல்லாம் தோத்து போனது விட்டாமோ அதை நீங்க எல்லாரும் உணர்ந்துகிட்டு இந்த விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க விவசாயிகளை காக்கணும் விவசாயிகள் வாழணும் அப்படிங்கிற நிலை வேணும்னா நீங்கள் விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்தி எங்க அக்கா கார்த்திக் அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள் நன்றி வணக்கம் நான் தமிழர் தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க